வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை, இலவச அரிசிக்கான பணம் உயர்த்தி தரப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. கவர்னர் முதல்வர் முன்னிலையில் மாற்றுத்திறனாளிகள் ஆவேசம். மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் பரபரப்பு. வணிக நிறுவனங்களில் கட்டாயம் தமிழில் பெயர் வைக்க கோரிக்கை. தமிழ் உரிமை இயக்கத்தினர் தொழிலாளர் துறையை முற்றுகையிட்டு போராட்டம். காமராஜர் சாலையில் சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் தீப்பற்றி எரிந்து விபத்து. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய இளைஞர்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை, இலவச அரிசிக்கான பணம் ஆகியவை உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி சமூக நலத்துறை சார்பில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழா ஜெயராம் திருமண நிலையத்தில் இன்று நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு மாநில விருதுகளையும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினர். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்களும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் போட்டிகளில் பங்கேற்று செல்வோருக்கு நிதியை உயர்த்தி வழங்குவதற்காக சமூக நலத்துறையில் இருபத்தி ஐந்து லட்சம் ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று தான் கூறியுள்ளதாக தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகளுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், மாற்றுத்திறனாளிகள் மாதாந்திர உதவித்தொகையாக மூன்றாயிரம் பெறுவோருக்கு மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும், நான்காயிரத்தி எட்நூறு ரூபாய் உதவித்தொகை பெறுவோருக்கு ஐந்தாயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும் என்றார். மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் ஒரு கிலோ அரிசி முப்பது ரூபாய் என்ற நிலையில் பதினைந்து கிலோ அரிசிக்கான பணமாக அறுநூறு ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படுவதாக தெரிவித்த அவர், இந்த அரிசியை ஒரு கிலோ நாற்பது ரூபாயாக உயர்த்தி இருபது கிலோ அரிசிக்கான பணமாக எட்நூறு ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்றார். பண்டிகை காலத்தில் வழங்கப்படும் இலவச துணிக்கான பணம் ஐநூறு ரூபாயிலிருந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும், மாற்றுத்திறனாளிகள் மீது அக்கறை கொண்ட அரசு கோரிக்கைகளை பூர்த்தி செய்யும் அரசு என்றார். மக்கள் அரசு கோரிக்கைகளை அரசு ஏற்று நிறைவேற்றி தரும் என்றும் ஐயப்பட வேண்டாம் என்றும் அவர் உறுதியளித்தார். கவர்னர் மற்றும் முதல்வர் முன்னிலையில் மாற்றுத்திறனாளிகள் மோதலில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழாவின் துவக்கத்தில் மாற்றுத்திறனாளிகளின் குறைகள் மற்றும் நிறைகள் மற்றும் கோரிக்கைகள் பற்றி பேச வாய்ப்பு வழங்கப்பட்டது. அப்போது வேலாயுதம் என்ற மாற்றுத்திறனாளி மேடையில் பேசும்போது, அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி நிதியை வீணடிப்பதாகவும், அதிக நாட்கள் முதல்வராக ரங்கசாமி இருந்துள்ளார், ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு எதுவும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார். அப்போது விழாவில் பங்கேற்ற ராஜா என்ற மாற்றுத்திறனாளி குறுக்கிட்டு, முதலமைச்சர் ரங்கசாமி என்னென்ன திட்டங்களை செயல்படுத்தி உள்ளார் என்பது எல்லோருக்கும் தெரியும் என்றும், ஒவ்வொரு முறையும் அரசு விழாவில் இதுபோல பேசி பெயர் எடுக்கலாம் என்று பார்க்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பினார். இதேபோல் செயல்பட்டால் உங்களையும் தொலைத்து விடுவேன் என்று ஆவேசத்துடன் மிரட்டினார். இதனால் இருவருக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பிறகு சமூக நலத்துறை அதிகாரிகள் மற்றும் போலீசார் இருவரையும் சமாதானம் செய்து வைத்து அமர வைத்தனர். புதுவையில் கவர்னர், முதல்வர் முன்னிலையில் அரசு விழாவில் இரண்டு மாற்றுத்திறனாளிகள் மோதிக்கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வணிக நிறுவனங்களில் கட்டாயம் தமிழில் பெயர் வைக்க கோரி தமிழ் உரிமை இயக்கத்தினர் தொழிலாளர் துறையை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆரம்ப கல்வி முதல் உயர்கல்வி வரை தமிழை பயிற்சி மொழியாக்க வேண்டும், தமிழ் வழியில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உயர்கல்வி மற்றும் அரசு வேலைவாய்ப்பில் ஐம்பது சதவிகித இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் வணிக நிறுவனங்கள் பெயர் பலகையை கட்டாயம் தமிழில் வைக்க வேண்டும், அவ்வாறு வைக்காத நிறுவனத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியும் புதுச்சேரி தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் இன்று காலை தொழிலாளர் துறை அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தப்பட்டது. பாவாணன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் போலீசாருக்கும் தமிழ் உரிமை இயக்கத்தினருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு மற்றும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து போராட்டம் நடத்தியவர்களை போலீசார் கைது செய்தனர். போராட்டத்தில் சமூக அமைப்புகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர்.
துறையின் செயலரே, தொழிலாளர் துறையின் செயலரே, எல்லா நிறுவனங்கள் மீது, தமிழில் இல்லா நிறுவனங்கள் மீது, தமிழில் இல்லா நிறுவனங்கள் மீது தமிழில் கேடு, சட்டப்படியான நடவடிக்கை எடு. தண்டம் விதிக்கும் நடைமுறையை தண்டம் விதிக்கும் தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். உரிமம் வழங்குவதை தடை செய், உரிமம் வழங்குவதை தடை செய். தண்டம் மற்றும் தண்டனை என்பதை தண்டம் மற்றும்.
காமராஜர் சாலையில் சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் திடீரென்று தீப்பற்றி எரிந்து விபத்துக்குள்ளானது. இதில் அதிர்ஷ்டவசமாக இளைஞர்கள் உயிர் தப்பினர். புதுவை காமராசர் சாலையில் இரவு பணி முடிந்து இரண்டு வாலிபர்கள் அதிகாலை இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தின் பின்புறம் புகை வந்ததால் வாகனத்தை சாலையோரம் நிறுத்திவிட்டு தூரமாக ஓடியுள்ளனர். சில நொடிகளில் இருசக்கர வாகனத்தில் தீ வேகமாக பரவியுள்ளது. அந்த வாகனம் கொழுந்துவிட்டு எரிந்தது. அந்த தீ அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு வாகனங்களுக்கும் பரவியது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இதனால் பெரும் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. இளைஞர்கள் இருவரும் வாகனத்திலிருந்து இறங்கி ஓடியதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. நடுரோட்டில் இருசக்கர வாகனம் தீப்பற்றி எரிந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
புதுவை கவர்னர் பெயரில் போலியாக முகநூல் கணக்கு உருவாக்கப்பட்டுள்ளது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி கவர்னர் கைலாஷ்நாதன் பெயரில் போலி பேஸ்புக் கணக்கு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த போலி கணக்கை பயன்படுத்தி பொதுமக்கள் தொடர்பு கொள்ளும் மர்ம நபர்கள் அவர்களது மொபைல் போன் எண்ணை கேட்பதாகவும் பின்னர் அவர்களை ஏமாற்றி பண பரிமாற்றம் செய்ய தூண்டுவதாகவும் புகார்கள் வந்தது. மேலும் அந்த போலி கணக்கில் வீட்டு உபயோகப் பொருட்களான நாற்காலி, மேஜை பொருட்கள் குறைந்த விலைக்கு விற்கப்படுவதாகவும் அதற்கு முன்பணம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அப்போதைய கவர்னர் தமிழிசை பேரில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனுக்கு போலி செய்தி அனுப்பி மோசடி செய்ய சதி நடந்தது குறிப்பிடத்தக்கது. நிலுவை சம்பளம் வழங்க கோரி ஆசிரியர்கள் கல்வித்துறையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை அரசு நிதியுதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஆசிரியர்களுக்கு ஆறு மாத நிலுவை சம்பளம், தீபாவளி போனஸ் வழங்காததை கண்டித்தும் பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூட்டமைப்பு கௌரவ தலைவர் சேஷாச்சலம் தலைமை தாங்கிய இந்த போராட்டத்தில் சங்க தலைவர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் மற்றும் இணை இயக்குநர்கள் சந்தித்து நிலுவை சம்பளம் விரைவில் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனை ஏற்று ஆசிரியர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. போலி மருந்து விவகாரத்தில் என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர் உள்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் போலி மருந்து விவகாரத்தில் ராஜா, விவேக் உள்பட மொத்தமாக பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மற்ற நபர்களை புதுச்சேரி சிறப்பு புலனாய்வு குழுவினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு கவர்னர் பரிந்துரைத்துள்ளார். இந்நிலையில் அரியாங்குப்பத்தை சேர்ந்த என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மணிகண்டன், பூத்துறை ஆனந்தராஜ், கோட்டக்குப்பத்தை சேர்ந்த குமாரவேலு, முருங்கம்பாக்கத்தை சேர்ந்த செல்வராஜ் உட்பட நான்கு பேரை சிறப்பு புலனாய்வு குழு நேற்று முன்தினம் கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இதில் என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மணிகண்டன் ராஜா நடத்தி வந்த போலி மருந்து தொழிற்சாலையில் பங்குதாரராக செயல்பட்டு வந்துள்ளார். மேலும் முருங்கப்பாக்கத்தை சேர்ந்த செல்வராஜ் கணக்காளராகவும் ஆனந்தராஜ், குமரவேலு ஆகியோர் போலி மருந்துகள் லேபிள் ஒட்டும் பணியிலும் ஈடுபட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். தொடர்ந்து மற்ற நபர்களையும் சிறப்பு புலனாய்வு குழுவினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். போலி மருந்து விவகாரத்தில் ஆளுங்கட்சி பிரமுகர் கைதான சம்பவம் புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. புதுவை ரெட்டியார்பாளையத்தில் பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் கிறிஸ்துமஸ் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினராக ஃபாதர் பெனடிக் கலந்து கொண்டார்.
மாணவ மாணவியருக்கு அன்பு, ஒழுக்கம், கருணை போன்ற நற்பண்புகளை அவர் தனது பேச்சில் எடுத்துரைத்தார். தொடர்ந்து கிறிஸ்துமஸ் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. கலை நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கும் மாநில அளவில் பரிசு பெற்ற மாணவர்களுக்கும் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் கிறிஸ்துராஜ் சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் செய்திருந்தனர். விழாவில் ஆசிரியர்கள், மாணவர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டையில் நிலவி வரும் கழிவுநீர் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் மனு அளித்துள்ளார். புதுவை முத்தியால்பேட்டை தொகுதியில் கழிவுநீர் குடியிருப்பு பகுதியில் சாலைகளில் தொடர்ந்து வெளியேறி பொதுமக்களின் சுகாதாரம் பாதிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதமும் பாதாள சாக்கடை பிரச்சினை சம்பந்தமாக பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்படவில்லை. நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் மனு அளித்தார். மேலும் பாதாள சாக்கடை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணவில்லை என்றால் மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். மனுவை பெற்றுக்கொண்ட தலைமை பொறியாளர் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். தேசிய முற்போக்கு திராவிட கழக ஆலோசனை கூட்டத்தில் புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். புதுவை மாநில தேமுதிக சார்பில் பொறுப்பாளர்கள் தேர்வு மற்றும் மக்கள் உரிமை மீட்பு டூ பாயிண்ட் ஜீரோ சம்பந்தமான மாநில மாநாட்டின் ஆலோசனை கூட்டம் அரியாங்குப்பம் பெருந்தலைவர் காமராசர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னதாக மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த், நிர்வாகிகள் லூர்துசாமி, குணசேகரன் ஆகியோரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு புதுச்சேரி மாநில தேமுதிக கழக செயலாளர் வி வி பி வேலு தலைமை தாங்கினார். தலைமை கழக சிறப்பு அழைப்பாளர்களாக அவைத்தலைவர் இளங்கோவன், உயர்மட்ட குழு உறுப்பினர் மீஞ்சூர் சேகர், வழக்கறிஞர் அணி செயலாளர் ஜனார்த்தனன், மருத்துவ அணி துணை செயலாளர் ஜலபதி, மீனவர் அணி துணை செயலாளர்கள் கஜேந்திரன், சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் புதுவை மாநிலத்திற்கு தலைமை கழகத்தின் சார்பாக புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதியில் கேலண்டர் வழங்கும் நிகழ்ச்சியை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தொடங்கி வைத்தார். புதுவை ஊசுடு சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் கேலண்டர் வழங்கும் நிகழ்ச்சி தொண்டமாநத்தம் ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெற்றது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து அவருக்கு மாலை அணிவித்து முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணை செயலாளருமான கார்த்திகேயன் தலைமையில் தொண்டமாநத்தம் காங்கிரஸ் தலைவர்கள், தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சங்கர் பாபு, வடக்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராமு, மகளிர் காங்கிரஸ் தலைவர், மாணவர் காங்கிரஸ் தலைவர் ஆகியோர் முன்னிலையில் பொதுமக்களுக்கு கேலண்டர் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. இ ரிக்ஷா பயிற்சி பெற்ற மகளிருக்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பழகுனர் உரிமத்தை வழங்கினார். புதுவை அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஆர் கே நகர் பகுதி சமுதாய நலக்கூடத்தில் டிபி ஸ்கில் ஃபவுண்டேஷன் தொண்டு நிறுவனம் சார்பில் பெண்களுக்கான இ ரிக்ஷா என்ற ஆட்டோ ஓட்டுநருக்கான கட்டணமில்லா பயிற்சி வழங்கப்படுகிறது. இப்பயிற்சி இருபது முதல் நாற்பது வயது வரை உள்ள பெண்களுக்கு மத்திய அரசாங்க திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. பயிற்சி பெற்று வரும் பெண்களுக்கு பழகுனர் ஓட்டுநர் உரிமம் வழங்கும் நிகழ்ச்சி ஆர் கே நகர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, தெற்கு போக்குவரத்து காவல்துறை உதவி ஆய்வாளர் பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பழகுனர் ஓட்டுநர் உரிமத்தை பயிற்சி பெற்று வரும் பெண்களுக்கு அவர்கள் வழங்கினர். விழாவில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர், இதுபோன்ற ஓட்டுநர் பயிற்சிகளை இலவசமாக வழங்குவதன் மூலம் ஆதரவற்ற பெண்கள், குடும்ப தலைவிகள் பலர் பயிற்சி பெற்று தொழில் செய்வதன் மூலம் அவர்களது குடும்ப பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் என்றார். சுற்றுலாவாசிகளுக்கும் பொதுமக்களுக்கும் போதுமான பாதுகாப்பான பயணத்தை இவர்களால் வழங்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி பத்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை, இலவச அரிசிக்கான பணம் உயர்த்தி தரப்படும் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. கவர்னர் முதல்வர் முன்னிலையில் மாற்றுத்திறனாளிகள் ஆவேசம். மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் பரபரப்பு. வணிக நிறுவனங்களில் கட்டாயம் தமிழில் பெயர் வைக்க கோரிக்கை. தமிழ் உரிமை இயக்கத்தினர் தொழிலாளர் துறையை முற்றுகையிட்டு போராட்டம். காமராஜர் சாலையில் சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் தீப்பற்றி எரிந்து விபத்து. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய இளைஞர்கள். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.